அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏன் இந்த கஷ்டம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் you turn போட போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையிலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் டிசம்பர் பதினொன்றாம் தேதி முதல் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல தருணங்கள் இந்த தருணத்தில் உருவாகக்கூடிய அற்புதமான வேலையாக உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உருவாக்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான சம்பவம் ஒன்று நடக்க போகிறது. அது உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறந்த அமைப்பாகவும் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏன் இந்த கஷ்டம் என்று பார்க்கும்போது சில கிரகநிலைகள் சாதகமாக வலம் வந்தாலும் சில கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலை உருவாக்கும் போது அவை அதீத பலம் பெறுவது சில நேரங்களில் நன்மை தர இயலாத ஒரு அமைப்பாக மாறிவிடுகிறது. எனவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரும் அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கணிசமான மாறுதல்களை சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்க போகிறது. ஏனென்றால் சூரியன் சப்தமத்தில் நுழைகிறார். பதினாறாம் தேதி முதல் டிசம்பர் பதினொன்றாம் தேதி முதல் அதிரடியான மாற்றமாக பல நிகழ்வுகள் நடைபெற போகின்றன. பதினேழாம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக குரு பகவான் ஜென்ம ராசிக்குள் வருகிறார். இது போன்ற அமைப்பும் சாதகமற்ற சூழலை உருவாக்குகிறது. எனவே கிரகநிலைகளின் தன்மையை இந்த வாரத்தில் உணர்ந்து கொண்டு செயல்பட்டாலே மிகப்பெரிய அளவிலான சம்பவம் நன்மை நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்புகளும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். எனவே இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே இந்த தருணத்துல பல காரியங்களை முயற்சி செய்யும் போது வெற்றி நிறைவாக கிடைக்கும். ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் வலம் வருகிறார் ராகு. சூரியனின் ஆட்சி வீட்டில் வலம் வருகிறார் கேது. ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிறைந்த நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. அதிலும் கேது வெற்றிக்கே உரித்தான மூன்றில் இருப்பதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்துமே நீங்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாகவும் சிந்தித்து சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் நிழல்கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் உங்களுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியாக நிறைவு பெறக்கூடிய வகையில் சிறப்பான அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்க கூடிய ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது. இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் மிக சிறப்பான மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் சந்திக்கக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த தருணம் உறுதியாகவே அமைந்திருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நிழல் கிரகமான ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக மறுக்கப்பட்ட பல வாய்ப்புகளை எளிதில் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. திடீரென மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் விரைவாகவும் துரிதமாகவும் மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. உஷ்ண கிரகமான சூரியன் முற்பகுதியில் யோகஸ்தானத்தில் வலம் வருகிறார், பிற்பகுதியில் சப்தமத்தில் நுழைகிறாருங்க. உஷ்ண கிரகமான சூரியனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் ஜென்மராசிக்கு அவரது பார்வை கிடைக்கப் போகிறது. செவ்வாய் மற்றும் சுக்கிரனின் பார்வை ஏற்கனவே கிடைக்கக்கூடிய வேளையில் அவர்களுடன் இணைவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக விரைவாகவும் துரிதமாகவும் பல மாற்றங்களை அற்புதமாக சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை அமைய போகிறது. எனவே மனதில் ஏற்பட்ட குழப்பம் முற்றிலுமாக நீங்கும். தெளிவுடன் பல பணிகளை விரைவாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசியை நோக்கி வருகிறாருங்க. ஜென்ம ராசிக்குள் அமர்வதற்கு முன் இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் தனரீதியான சிக்கல்கள் முற்றிலுமாக விலகும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். உத்தியோகம், தொழில் ரீதியாக மிகப்பெரிய சம்பவம் ஒன்று காத்திருக்கிறது. அது உங்களுடைய வாழ்க்கையில் யூட்டர்னை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய போகிறது. எனவே பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்படக்கூடிய உங்களுடைய செயல்பாடுகளில் முதிர்ந்த அறிவாற்றல் வெளிப்படுவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாகவும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பாராத பல பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி உறுதியாகவே முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவானை பொறுத்தவரைக்கும் ஜென்ம ராசிக்குள் நுழைவதற்கு முன் இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே பண ரீதியான சிக்கல்கள் அனைத்தையும் சீர் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைந்திருக்கிறது. பல காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பயணங்கள் அதிகரித்தாலும் இனிமை தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்லபடியாக தீர்வு கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதோடு மட்டுமல்லாது புதிய வாகனம் வாங்குதல் உள்ளிட்ட பல பணிகளை நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. சுபகாரிய பேச்சுகள் எளிதில் வெற்றிகரமாக கைகூடும். சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் யோகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான சிக்கல்களும் சிரமங்களும் உறுதியாகவே விலகும். நீங்கள் எதிர்பார்த்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. நினைப்பதை விட மிகப்பெரிய அளவுல காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொன்ன பல காரியங்களை முற்றிலுமாக தகர்த்தெறிவதோடு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறார். பெரிய அளவுல காரிய தடை என்று இருந்த கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய you turn என்று சொல்லக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான திருப்பம் உங்களுடைய வாய்ப்புகளிலும் வளர்ச்சிக்கான நல்ல வழிகளிலும் திடீரென மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. மன வருத்தம் நீங்கி முன்னேற்றம் நிறைவாக காணும் தருணமாக இந்த வேலை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கைகூடுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அதீதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். ஆறு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்தில் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வழிவருவதால் பெரிய அளவிலான சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். குடும்ப முன்னேற்றம் திருப்திகரமாக அமையும். புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடும். ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பு மிக சிறப்பான மாறுதல்களை அற்புதமாக அள்ளி கொடுக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி இரட்டிப்பாக மாறும் தருணமாக இந்த தருணத்தை உறுதியாகவே புதன் மாற்றி கொடுக்கிறாருங்க. அடுத்தவரின் நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சியிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. என்றைக்கோ நீங்கள் செய்த முதலீடு இந்த தருணத்தில் பல மடங்கு உயர்ந்திருக்கும். எனவே மிக சிறப்பான லாபத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு. பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத பல சிரமங்கள் நிச்சயமாக திடீர் திருப்பங்களை சந்திப்பதால் யூட்டர்ன் போட போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் தருணமாக அமைய போகிறது. திடீரென ஏற்படக்கூடிய உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய திருப்பம், திடீரென சுயதொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல பணிகளில் நல்ல மாறுதலை சந்திக்கும் தருணமாக மாற்றி அமைக்கப் போகிறது. எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உறுதியாகவே மிதுனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுனராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் அருகாமையில் உள்ள லட்சுமி அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் விலகி மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் யூட்டன் போட போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூடும்.